புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அரசாணை 243 வெளியிட்டு சமூக நீதி காத்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் உள்ளது போல தொடக்க கல்வித்துறையில் உள்ள ஆசிரியர்களுக்கும் மாநில அளவில் மூதுரிமை வழங்கி சமூக நீதி காத்த அரசாணை 243. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாபெரும் நன்றி அறிவிப்பு மாநாட்டினை சென்னையிலே தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக மாலையிலே கலந்து கொள்ள இருக்கிறார். பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டிலே நிறைவேற்றப்பட இருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகள் அவர் முன் நாங்கள் வைக்கிருக்கிறோம். பல ஆண்டுகளாக தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த 243 அரசாணை போற்றி கொண்டாடக்கூடிய அரசாணையாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டு சிலர் இந்த அரசாணைக்கு எதிராக பொய்யான தகவல்களை பரப்பிக்கொண்டு இந்த அரசாணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சமூக நீதி காக்கிறவர் என்பதை இந்த அரசாணையை வெளியிட்டு கல்வித்துறையிலே நிரூபித்திருக்கிறார். நன்றியும் என்னுடைய வணக்கங்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.
ஒரு கோரிக்கைகள் வந்து
எல்லா அரசாணை 243 நிறைவேறிச்சுன்னு தான் சொல்றோம். அதுக்கு தான் டாப்பிக்கில் ஒரு மாநாடு வச்சுருக்கோம். அதில் எங்களோட பிரதான கோரிக்கை அது 19 ஆண்டுகளாக நாங்கள் காத்திருந்த கோரிக்கை, அது நிறைவேறிருக்கு. ஒரு கோரிக்கை நிறைவேறும் போது அதுக்கு அந்த அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. பல கோரிக்கைகள் இருக்குது. ஒரே நேரத்தில் 20 கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க, 30 கோரிக்கைகள். அது ஒரு கோரிக்கை நிறைவேற்றும் போது நன்றி செல்வது என்று தமிழக மரபு. அந்த வகையில் 243க்காக நாங்கள் நன்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த அரசுக்கு வலியுறுத்தி பல்வேறு கோரிக்கை வலியுறுத்துவோம். இந்த மாநாட்டில் கூட எங்களோட கோரிக்கையை அவர் முன்னாடி வைக்க போகிறோமே.
இதை இப்போ
தொடக்க கல்வித்துறையில் இருக்கிறவங்க ஏற்கனவே ஒன்றியத்துக்குள்ளே தான் ஒரு அலகுல இருந்தாங்க. இப்போ அவங்க சொந்த ஊர் எந்த ஊராக இருந்தாலும் மாவட்டம் விட்டு மாவட்டம் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சிட்லப்பாக்கம் ஒன்றியம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. அங்கே பணியில் சேர்ந்து அந்த ஒன்றியத்திலே தான் ரிட்டையர்ட் ஆகணும். சித்தாமூர் ஒன்றியத்துக்கு போனாங்கன்னா அவங்களோட சீனியாரிட்டி எல்லாம் கட் ஆகிடும். ஆனால் இப்போ அது மாதிரி இல்லை. இந்த அரசாணை எங்கே எப்போ போனாலும் அந்த சீனியாரிட்டி கட்டாமல் மற்ற துறைகளில் இருக்கிறது போல் தமிழ்நாடு முழுக்க தேர்வாயிட்டு ஒரு ஒன்றியத்துக்குள்ளே அவங்கள அடைச்சாது. அதற்குரிய அரசாணை தான் இந்த ஆணை. ஆசிரியர்கள் இதை கொண்டாடுவார்.
இப்போ ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு நிறைவேற்றிடுவாரு அப்படின்ட்டு?
அமைச்சர் இப்போ எங்களோட கோரிக்கை எல்லாம் அமைச்சர் அறிந்த கோரிக்கை தான், அமைச்சருக்கு தெரியாத கோரிக்கைலாம் இல்லை. 3 ஆண்டுகளாக அமைச்சரோட துறையில் பயணித்தவர் பல கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னாடி கொண்டு போய் கொடுத்துருக்காரு. கொரோனா நிதி காலத்தில் அகவிலைப்படியை வந்து கடந்த எடப்பாடி ஆட்சி நிறுத்திவிட்டு போயிடுச்சு. அதனால் 14% அகவிலைப்படியை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த முதலமைச்சருக்கு இருந்தது. உடனே வந்து 14,000 கோடி 14% அகவிலைப்படி உயர்த்தினார். 6 மாதம் தள்ளி தள்ளி வழங்கப்பட்ட இந்த அரசாணையை நாங்கள் நேரடியாக மாண்புமிகு அமைச்சர் மூலியமாக வலியுறுத்தணும். அவர் போய் அகவிலைப்படி கரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இன்னும் பல கோரிக்கைகள் இருக்குது. வீடு சலான் விடுப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ள அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் தொடர்ந்து வலியுறுத்தும். அதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை.